சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? சிம்ம ராசியில் பிறந்த சில பேருக்கு கடந்த சில வருடங்களாக தொழில் மற்றும் உத்தியோகத்தில் முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. சில பேருக்கு கடுமையாக உழைத்தும் அதற்குரிய ஒரு ஆதாயம் இல்லாமல் இருந்தது. கிடைக்க வேண்டிய புதிய சலுகைகள் வராமல் மிக ஏமாற்றமாகவே இருந்தன. கடந்த இரண்டரை வருடங்களாக ஐந்தாம் இடத்தில் உள்ள சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்தையும் பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தையும் பார்வையிட்டதால் இதன் பலனாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடப்பெயர்ச்சி, வேலை மாற்றம், புதிய வேலை, அரசு வேலை முதலியவை வந்து கிடைக்காமல் ஏமாற்றம் அதிகமாகவே இருந்தது. சிலருக்கு செய்யக்கூடிய தொழிலில் உற்பத்தி திறன் வந்து குறைந்து வருமானமும் இதனால் குறைந்திருந்தது. வியாபாரத்தில் மந்த நிலை வந்து காணப்பட்டது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடத்தில் சிம்ம ராசிக்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி செய்யக்கூடிய தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். ஏப்ரல் ஜூலை மாதங்களில் தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து ஏற்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, வேலை மாற்றம், புதிய வேலை கிடைப்பது, வெளிநாட்டு உத்தியோகம் போன்றவை வந்து ஏற்படும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் குருமங்கள யோகம் ஏற்படுகின்றது. Promotion, increment, incentive, rewards, new job இதெல்லாமே வந்து கிடைக்கும். சிலருக்கு சம்பள உயர்வும் வந்து கிடைக்கும். அரசு துறைகள் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மகத்தான ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு லாபம் இரட்டிப்பாகவே இருக்கும். வரவேண்டிய பாக்கி பணம் வசூலாகும். சிலருக்கு புதிய தொழில் துவங்க பண உதவி வந்து கிடைக்கும். சிலருக்கு தங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களை அபிவிருத்தி செய்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். சிறிய தொழில் செய்கின்றவர்கள் கூட நல்ல வளர்ச்சி பெற்று தொழில் அதிபராக மாறுவார்கள். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டை பொறுத்தவரை அபரிவிதமான ஒரு தொழில் வளர்ச்சி உங்களுக்கு வந்து ஏற்படும். வாழ்வில் வசதிகள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும்.